இப்போ எல்லாருமே இந்த எட்டாம் பாவத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருப்போம். எட்டாம் பாவத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த எட்டாம் பாவத்துடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்னங்கிறத ஒரு விஷயத்தை பார்த்து இந்த எட்டாம் பாவத்தை வச்சு தான் ஒரு மனிதனுடைய இந்த ஆழ் மனசுடைய தேடல் எங்கே இருக்கும், பன்னெண்டு லக்கணத்துக்கும் இந்த ஆழ் மனசுடைய தேடல் வந்து எங்கே இருக்குன்னு இந்த எட்டாம் பாவத்தின் வழியாக தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது வந்து நான் நிறைய ஜாதகத்தை பார்த்து பார்த்து ஏன் இந்த லக்கணத்துக்காரங்களாம் இப்படி இது மேலே மோகத்தில் இருக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு லக்கணத்துக்காரர் எந்நேரம் பணம் பணன்ட்டே இருப்பாங்க. ஒரு லக்கணக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த அன்பு காதல் பாசம் அது மேலே அடிக்ட் ஆக வைப்பாங்க. இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலையே கவனமாக இருப்பான். இன்னொரு ஆள் வந்து மனைவி மேலே, இப்படியே ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொருத்தர் அதிக தேடல் இருக்கும். அப்போ இந்த பன்னெண்டு லக்னம் இருக்குது அப்படின்னா இந்த பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுடைய ஆழ்மனதுடைய அந்த தேடல் சார்ந்த விஷயங்கள், அதனுடைய மோகம் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி அழகாக பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும், காலச்சக்கரத்தில் எட்டாவது ராசி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பிரச்சனையும் தாண்டி எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, நம்மளுக்கு நடக்கக்கூடாத விஷயங்களை கூட நம்ம மறைமுகமாக நடத்தி கொடுக்கறது, இந்த அமானுஷ்யம் சார்ந்த ஒரு சக்தி கொடுக்கறது பூரா அந்த எட்டாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்குது. எல்லாத்துக்குமே ஆயுள் ஸ்தானம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆயுளையும் தாண்டி பல அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். அப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த எட்டாம் பாவத்தை வச்சு நம்ம இந்த பன்னெண்டு பாவத்துக்கு எப்படி கோர்வையாக கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ மேச லக்கணத்தை வச்சுக்கிறோம். இது காலபுருஷ தத்துவத்தையும் லக்னத்தையும் அப்படியே ஒரு கோர்வையாக சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களை உங்களுடைய லக்னத்துக்கு இதை நீங்கள் அப்படியே பண்ணி பண்ணி பாருங்கள், அது கரெக்டாக வரும். இப்போ ஒருத்தருக்கு மேச லக்னம் இருக்குது, அவங்களுடைய ஆழ் மனசில் ஆயிரத்தெட்டு ஆசைகள் இருந்தாலும் இந்த ஆசை மேலே தான் கொஞ்சம் அதிக மோகம் அதிகமாக இருக்கும். இவ்வளோ தான் சிம்பிள் நான் சொல்கிறது, நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஆசை நிறைய ஆசை இருக்கலாம். ஆனால் அந்த ஆழ் மனதுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குமில்ல, அந்த ஆசையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.